நல்ல கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். ராஜன் 21 தெய்வத்திற்கும் உகந்த தெய்வம், உலகாடுகின்ற தெய்வம், ஊட்டியானை ஆடுகின்ற அருள்மிகு மகா சர்வேஸ்வரன் கோட்டை கருப்பசுவாமி என் தேகம் முழுவதும் இறங்கி நல்வாக்கும் சொல்வாக்கும் பெற்று பெருவாய் அருள்வாய் மொழியே போற்றி. கருப்பண்ண சுவாமியே சரணாகின்ற 21 ஜனாபதிக்கும் 21 தெய்வத்திற்கும் உகந்த தெய்வம், அழகாளுகின்ற உயிர்கொள்ளும் தெய்வம் அருள்மிகு கருப்பண்ண சுவாமி போற்றி. 8 திசைகளையும் கட்டுக்குள் அடக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமியை சரணம். ஐயா, 18 படிகளுக்கும் காவல் தெய்வமா இருக்கக்கூடிய கருப்பசாமி. கர்ப்போ சு சு
ஐயா என்ன ஐயா முன்ன உட்கார்ந்து இருந்தா ஒரு பழம் கண்ணங்கரேன்னு கருப்பு பழம் மாதிரி. சரி சரி.
போ.
வாங்கம்மா.
கிட்டா மந்திர தந்திரத்துக்கு அப்பாற்பட்டு ஆடக்கூடிய கோட்டை கருப்பசாமி சன்னிதானத்தை தேடி வந்திருக்கிறேன். உன் இடம் வெகு தொலைவு, வெகு தூரம், வெகு காலம் கடந்து கடந்து வந்திருக்கிறேன். உனக்கு நான் இப்ப என்ன செஞ்சு கொடுக்கணும்? உனக்கு கஷ்டம்னு யாரடி சொன்னா? இடம்பட்ட காலம் என்னை மறந்தது தப்பு. இந்த இடத்துக்கு நினைக்கிறேன், ஆனா இந்த இடத்துக்கு இடம்பட்ட காலமா உன்னால இந்த இடத்துக்கு வர முடியல. முயற்சியோடையே நிக்கிறீங்க, எடுத்த அடியில ஜெயிக்க முடியல, தொட்ட காரியத்துல ஜெயிக்க முடியல. ஏகப்பட்ட மன சங்கடமும் பலவிதமான போராட்டமும் உன் கட்டடத்தை ஆட்டி படைக்க என்னன்னு கேட்டுட்டு போலான்னு கருப்பனை தேடி வந்திருக்கேன். உண்டுதானா? நீ செய். ஒரு நாள் உன்னால எப்ப முடியுமோ என் சன்னிதானத்துல மற்றவங்களுக்கு சாப்பாடு உங்க கையால கொண்டாந்து தானம் பண்ணு. அன்னதானம் தான் உன் குடும்பத்துக்கு வந்த ஆபத்தையும் கஷ்டத்தையும் போக்கக்கூடியது. பொருள் தானமும் பிறைய தானமும் பரதானமும் அதை விட இங்கு ஒரு நாள் அன்னதானம் நீ செய். இந்த அன்னதானத்திலேயே உன் குடும்பத்தில் இருக்க ஒட்டுமொத்தமான சைவன மந்திரத்தையும் இந்த கருப்பசாமி தீர்த்து தரேன். இதுதான் இந்த கருப்பை உனக்கு கொடுக்குற பரிகாரம். கருப்பன் கொடுத்த வாக்கு என்னைக்கும் பொய்யானது கிடையாது. எரியிற சூரியன் இடம் மாறி உதிப்பான். கருப்பண்ண கொடுத்த வாக்கு ஒரு பொழுதும் மாறாது. தைரியமா போ.
எனக்கு கால் கையெல்லாம் ஒரே வலி.
இங்கிருந்து தொடர்ந்து எண்ணெய் வாங்கி தேய்ச்சிட்டு வா, உனக்கு முழுமையும் குணமாயிடும். எல்லா விதமான பிணியும் இந்த கருப்பை தீர்த்து கொடுப்பேன். வா.
எனக்கு உடம்புலாம்.